தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இருநூற்று இருபத்தி ஆறாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் கடந்த நாட்களிலே கிருபையோடு நம்மை பாதுகாத்ததற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ஐந்து தகவல் இரண்டு நபர். ஐந்து தகவல் இரண்டு நபர். இந்த கேள்விகள் எப்படி இருக்க போகிறதுன்னு சொன்னால், ரெண்டு நபர்களை கண்டுபிடிக்க வேண்டும் வேதாகமத்திலிருந்து. அந்த ரெண்டு நபர்களை பற்றி ஐந்து தகவல்களை வரிசையாக சொல்லுவேன். முதல் தகவல்லையே அந்த ரெண்டு பேரை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐந்து மதிப்பெண். ரெண்டாவது தகவலில் கண்டுபிடிச்சிங்கன்னா நான்கு மதிப்பெண். மூன்றாவது தகவலில் கண்டுபிடிச்சிங்கன்னா மூன்று மதிப்பெண். நான்காவது தகவலில் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா ரெண்டு மதிப்பெண். ஐந்தாவது தகவலில் கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு மதிப்பெண். சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. இப்போது முதலாவது ரெண்டு பேர்களை கண்டுபிடிக்க போகிறோம். இதில் வந்து நான் ஒரு குழுவை வந்து முதலாவது கொடுத்துருவேன். சரிங்களா? அதை வைத்து நீங்கள் மனசில் வச்சுட்டு நீங்கள் அந்த நபர்களை யோசிக்க வேண்டும். நான் சொல்ல போகிற இந்த ரெண்டு நபர்கள் ரெண்டு எழுத்துடைய பெயர்கள். சரிங்களா? இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது கேள்விக்கான பதில் ரெண்டு பேர் கண்டுபிடிக்க போகிறீங்க. அந்த ரெண்டு பேரும் ரெண்டு எழுத்து பெயருடையவர்கள். சரிங்களா? இப்போ நான் ஐந்து தகவல்களை முன்பதாக வைக்கிறேன். முதலாவது தகவல், ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவலை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஐந்து மதிப்பெண் போட்டுடலாம். சரிங்களா? ஆனால் கடைசியில் தான் தெரியும் நீங்கள் எந்த இதில் சரியாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எந்த தகவலில் சரியாக சொன்னீங்கன்ட்டு கடைசியில் தான் தெரியும். ரெண்டு பேருமே ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. கண்டுபிடிக்க முடியுதா? ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன். க்ளூ என்ன அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருடைய பேரும் ரெண்டு எழுத்து. ஓகே. முதலாவது தகவல், ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை கண்டுபிடிச்சவங்க எழுதி வச்சுக்கோங்க, உங்களை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அடுத்த தகவலை சொல்கிறேன். இந்த ரெண்டு பேருக்கும் சம்பந்தமாக மூன்று எழுத்து தேசம் உண்டு. மூன்று எழுத்து தேசம். இந்த விடையில் வருகிற ரெண்டு நபர்கள் சம்பந்தமாக மூன்று எழுத்துடைய தேசம் ஒன்று வரும். ஓகேங்களா? கண்டுபிடிச்சிங்கன்னா நாலு மதிப்பெண்கள் போட்டுக்கோங்க.
கடைசியில் தான் மதிப்பெண் போட முடியும். இப்போ நம்ம வந்து பார்க்கலாம், சோதனை பண்ணி பார்ப்போம். மூன்றாவது தகவல், ரெண்டு பேருமே பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க. ரெண்டு பேருமே பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க. முதலாவது தகவல், ரெண்டு பேருமே ஜெபம் பண்ணாங்க. ரெண்டாவது தகவல், மூன்று எழுத்து தேசம் இவர்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறது. மூன்றாவது தகவல், ரெண்டு பேருமே பழைய ஏற்பாட்டை சார்ந்தவங்க. ஓகே, நான்காவது தகவல், ரெண்டு பேருடைய பேரிலும் புத்தகம் இருக்குது. ரெண்டு பேருடைய பேர்லையும் வேதாகமத்தில் புத்தகம் இருக்குது. இந்த அறுபத்தாறு ஆகமங்களில் இந்த ரெண்டு பேர் பேர்லையும் ஆகமம் இருக்குது. ஓகே, கடைசி தகவல் கடைசி தகவல் இது வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிங்கன்னு எழுதுங்க, சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஐடியா கரெக்டாக கிடச்சிரும். ஓகே, கடைசி தகவலில் ரெண்டு பேருடைய பேரும் யோல ஆரம்பிக்கும். ரெண்டு பேருடைய பேரும் யோல ஆரம்பிக்கும். இப்போ கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, விடை என்னன்னா யோபு, யோனா. ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணாங்களா? யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணார், யோனா மீனின் வயிற்றுக்குள்ளே ஜெபம் பண்ணார். மூன்று எழுத்து தேசம் சம்பந்தப்படுது அப்படின்னு சொன்னேன். யோபு வந்து ஊத்ஸ் தேசத்தில் இருந்தாருன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். யோனா ஆண்டவர் அவரை நினிவேக்கு போக சொன்னார். நினிவே மூன்று எழுத்து தேசம். ஓகே, மூன்றாவது தகவல், ரெண்டு பேருமே பழைய ஏற்பாடு, அப்படித்தானே? யோபு யோனா ரெண்டு பேருமே பழைய ஏற்பாட்டில் உள்ளவர்கள் அப்படிங்கிறத நம்ம நன்றாக அறிவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இருவர் பெயரிலும் புத்தகம் இருக்குது. இருக்குதா? யோபு புத்தகம் இருக்குது, யோனாவுடைய சரித்திரமும் அங்கே புத்தகத்தில் வேதத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கடைசியாக ரெண்டு பேருடைய பேரும் யோல ஆரம்பிக்குது, அப்படித்தானுங்களா? யோபு, யோனா. இப்போ எவ்வளோ மதிப்பெண் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி நீங்களே சோதனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு கமெண்ட் செஷனில் பதில் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, சரிங்களா? ஓகே, இப்படி தான் மொத்தம் ஐந்து கேள்வி தான். ஏன்னா இதுக்கே நமக்கு நேரம் எடுத்துரும். ஐந்து கேள்வியில் இருக்க போகிறது. ரெண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஐந்து தகவல், இரண்டு நபர். ஐந்து தகவல் கொடுப்பேன், ரெண்டு நபரை கண்டுபிடிக்க வேண்டும். சரி, இதில் வந்து பேசிக்காக ஒரு க்ளூ நான் கொடுத்துருவேன். இந்த நான் சொல்ல போகிற இந்த கேள்விக்கான பதிலில் ரெண்டு பெயர்களும் மூன்று எழுத்து பெயருடையவர்கள், மூன்று எழுத்து பெயரையுடையவர்கள் ரெண்டு நபர்களும், சரிங்களா? மனதில் பதிச்சுக்கோங்க. இது முதல் தகவல் கிடையாது. முதல் தகவல் நான் சொல்கிறேன். முதல் தகவல், ரெண்டு பேருமே ராஜா. ரெண்டு பேருமே ராஜாவாக இருந்திருக்கிறாங்க.
ஓகே, ஒருவேளை எழுதி வச்சுக்கோங்க. ரைட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு முதல் கேள்வியில் ரைட்டுன்னா உங்களுக்கு ஐந்து மதிப்பெண் கிடச்சிரும். ஓகே, ரெண்டாவது, ரெண்டு பேருமே கொலைக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே கொலை, ஒருத்தரை கொலை செய்கிறதுக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்க. கொலை செய்கிறதுக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே ஏழாவது பிரமாணத்தை மீறியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இரண்டாவது தகவல். ஒருத்தர் கொலை செய்கிறதுக்கு துணை போயிருக்கிறாங்க, அதே போல் ஏழாவது பிரமாணத்தை மீறியிருக்காங்க ரெண்டு பேரும். இதுதான் ரெண்டாவது தகவல். மூன்றாவது தகவல், ஒரு நபர் புதிய ஏற்பாடு, இன்னொரு நபர் பழைய ஏற்பாடு. ஒரு நபர் புதிய ஏற்பாடு, இன்னொரு நபர் பழைய ஏற்பாடு. ஓகே, நான்காவது தகவல், ஒருத்தர் மனம் மாறல, இன்னொருத்தர் மனம் மாறினார். அப்படியே உங்கள் மைண்டில் சேவ் பண்ணுங்கள். எந்த இதில் சரியான பதிலை கொடுப்பீங்கன்னு பார்த்தீங்க. ஒவ்வொரு இது வரும்பொழுது நீங்கள் பதில் கொடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, கடைசி ஐந்தாவது, ரெண்டு பேருடைய பேரும் தூ, குரில் தூ, சரிங்களா? தூல முடியும். துட்டு அந்த வார்த்தைக்கு ஆரம்பிக்கிற தூ, ரெண்டு பேருடைய பேரும் தூ என்று முடியும். ஓகே, பதில் கண்டுபிடிச்சிட்டிங்களா? இந்த கேள்விக்கான விடை என்பது ஏரோது தாவீது. பாருங்க, ஏரோது ராஜாவாக இருந்தான்னு படிக்கிறோம், ரோம ராஜா. தாவீதும் ராஜாவாக இருந்தாருன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? இது முதல் தகவல். ரெண்டாவது தகவல் வந்து கொலை செஞ்சிருக்காங்க, ஏழாவது பிரமாணத்தை மீறியிருக்காங்க. ஏரோது வந்து யோவான் ஸ்நானகனை கொலை செய்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறாரு. தாவீது
பத்சேபாளின் கணவனாகிய உரியாவை கொல்றதுக்கு காரணமாக இருந்திருக்கிறாரு.
அடுத்தது ஏரோது புதிய ஏற்பாடு, தாவீது பழைய ஏற்பாடு. இது மூணாவது தகவல், அப்படிதானுங்களா? ஏரோது மனம் மாறவில்லை, தாவீது மனம் மாறினார். இது நான்காவது தகவல். ஐந்தாவது தகவல் என்னன்னா, ரெண்டு பேருடைய பேரும் தூள முடியும், ஏரோது தாவீது என்று நம்ம பார்க்குறோம். இதுதான் இரண்டாவது கேள்விக்கான விடை. நீங்கள் எந்த தகவலில் சரியான பதிலை கண்டுபிடிச்சிருக்கீங்கிறத நீங்கள் சோதனை பண்ணி பாருங்கள். ஒருவேளை ஐந்து தகவலையும் கொடுத்து உங்களால் பதில் சொல்ல முடியலன்னா உங்களுக்கு மதிப்பெண் போடக்கூடாது, ஜீரோ தான். சரிங்களா? ஓகே, மூன்றாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். மூன்றாவது கேள்வி, ரெண்டு பேருடைய பேரும் மூன்று எழுத்து. சரிங்களா? இந்த மூன்றாவது கேள்வியில் ரெண்டு பேருடைய பேரும் மூன்று எழுத்து தான். முதல் தகவல், ரெண்டு பேருமே பணம் சம்பந்தப்பட்ட காரியத்துக்கு ஒரு பொருந்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு பேரும் பணம் சம்பந்தப்பட்ட காரியத்துக்கு பொருந்தவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் முதல் தகவல். ஒருவேளை ரெண்டு பேர் பேர் ஏதாவது கண்டுபிடிச்சிங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. மூன்று எழுத்துடைய ரெண்டு பேர். ஓகே. ரெண்டாவது, ரெண்டு பேரும் புதிய ஏற்பாட்டை சார்ந்தவங்க. புதிய ஏற்பாட்டை தான் இவங்க ரெண்டு பேருடைய சரித்திரம் இருக்குது. புதிய ஏற்பாட்டில் இவங்க ரெண்டு பேருடைய சரித்திரம் இருக்குது. இது ரெண்டாவது தகவல். கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே. மூன்றாவது தகவல், ஒருத்தர் மனம் மாறினார், இன்னொருத்தர் மனம் மாறலை. ரெண்டாவது கேள்வி போல தான். ஒருத்தர் மனம் மாறினார், இன்னொருத்தர் மனம் மாறவில்லை. இது மூன்றாவது தகவல். நான்காவது தகவல், ரெண்டு பேரும் இயேசுவை பார்த்துருக்குறாங்க. ரெண்டு பேரும் இயேசுவை பார்த்துருக்குறாங்க. சொல்ல போனால் பக்கத்திலே பார்த்துருக்குறாங்க. கண்டுபிடிங்க. ஐந்தாவது தகவல், ஒருத்தன் குள்ளன், இன்னொருத்தன் கள்ளன். ஒருவன் குள்ளன், இன்னொருவன் கள்ளன். இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, மறுபடியும் வருவோம். இப்போ இதுக்கு விடை என்னென்னா சகேயு யூதாஸ். பணத்துக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்க, அப்படி தானே? சகேயும் ஒரு ஆயக்காரனாக இருந்தார், அதிகமாக வரி வசூலித்தாருன்னு பார்க்குறோம். யூதாஸ் வந்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கூட இருந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு ஆண்டவரை காட்டி கொடுத்தாருங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? ரெண்டாவது, ரெண்டு பேருமே புதிய ஏற்பாட்டில் உள்ளவங்க, அப்படி தானே? சகேயுவை நம்ம லூக்கா புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம் சகேயுவை பற்றி, யூதாஸை பற்றி நம்ம சுவிசேஷ புத்தகங்களை வாசிக்கிறோம். அடுத்தது சகேயு வந்து மனம் மாறினார், அப்படி தானே? ஆனால் யூதாஸ் மனம் மாறலை, தன்னையே மாய்த்து கொண்டு இறந்தார். ஓகே, ரெண்டு பேரும் இயேசுவை பார்த்துருக்குறாங்க. சகேயு வீட்டுக்கு இயேசு சென்றார், அப்படி தானே? சகேயுவை இயேசு பார்த்துருக்கிறாரு. அதே போல் யூதாஸ் இயேசுவை பார்த்துருக்கிறாரு, பக்கத்திலே அவனுடைய கால்களையும் கழுவிருக்கிறாருங்கிறத நம்ம அறிவோம். ஓகே, கடைசியில் குள்ளன், சகேயு யார்? குள்ளன். கள்ளன் யார்? யூதாஸ். சரிங்களா? இதுதான் மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்விக்கான விடை சகேயு யூதாஸ். ஓகே, நான்காவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். இந்த கேள்வியில் ரெண்டு பேரும் நாலு எழுத்து பெயருடையவர்கள். சரிங்களா? நாலு எழுத்து பெயரை உடையவர்கள். சரி, முதலாவது தகவலை நான் சொல்கிறேன். ரெண்டு பேர் யாருன்னு கண்டுபிடிக்க போகிறீங்க. ரெண்டு பேரும் பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க. ரெண்டு பேரும் பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், நாலு எழுத்து பெயருடையவர்கள், ரெண்டு பேரும் பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க. அடுத்தது வந்து ரெண்டு பேருக்கும் மிக மிக முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. தேவன் இந்த ரெண்டு பேரையும் தெரிந்து கொண்டு அவருடைய திட்டத்துக்காக பயன்படுத்தினவர்கள். சரிங்களா? ரெண்டு பேருக்கும் மிக முக்கிய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிக முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது ரெண்டு பேருக்கும். மூன்றாவது தகவல், ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு விதமான தாளந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதுவும் ஆச்சரியப்படும்படியாக, அதாவது விசேஷ தாளந்து. அதாவது நம்ம சொல்லலாம், கண்டிப்பாக என்ன செய்யலாம், வெளிப்படையாக நம்ம சொல்லலாம், இவருக்கு இந்த தாளந்து இருந்துச்சு, இவருக்கு இந்த தாளந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவ்வளவு ஆச்சரியம். அந்த தாளந்தினால நிறைய பேர் அவங்கள பற்றி ஆச்சரியப்பட்டாங்க. அவங்கள ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. சரிங்களா? ஒவ்வொரு விதமான தாளந்து இந்த ரெண்டு பேர் கொடுக்கப்பட்டுச்சு. இது மூன்றாவது தகவல். நான்காவது தகவல், ரெண்டு பேருமே பெண் விஷயத்தில் வீக். ரெண்டு பேருமே பெண் விஷயத்தில் வீக். சொல்லப்போனால் அதனால தான் இவங்க ரெண்டு பேருக்கும் சங்கடங்கள் ஏற்பட்டுச்சு, இவங்களுடைய விழுகை அதனால் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது நான்காவது தகவல். ஐந்தாவது மற்றும் கடைசி தகவல் என்னென்னா, ரெண்டு பேருடைய பேரும் ஒரே எழுத்துல முடியும். ரெண்டு பேருடைய பேரும் ஒரே எழுத்துல முடியும். பெரும்பாலான பேர் நாலாவது தகவலில் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போது ரெண்டு மதிப்பெண் போடலாம். சரிங்களா? ஓகே, விடை நான் சொல்லிடுறேன். சிம்சோன் சாலமோன். சிம்சோன் சாலமோன் என்பது விடை. ரெண்டு பேருமே பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரியும். ரெண்டு பேருக்கும் மிக முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. சரிங்களா? சிம்சோன் வந்து அந்த பெலிஸ்தரை வீழ்த்துவதற்கு, தேவ ஜனங்களை காப்பாற்றுவதற்கு ஒரு இரட்சகனாக அவர் ஆண்டவர் வச்சிருந்தார். அதே போல் சாலமோனுக்கும் ஆண்டவர் ஞானத்தை கொடுத்து தேவ ஜனங்களை வழிநடத்துவதற்காக தேவ தேவனுடைய ஆலயத்தை கட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு ஆண்டவர் என்ன செய்றாரு, சாலமோனுக்கு கொடுத்திருந்ததை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஊர் தாளந்து. இந்த சிம்சோனுக்கு வந்து அவருடைய பலன், பலத்தை அவருடைய அவருக்கு நிகராக பலனானவர் யாரும் கிடையாது. அதை சோதிப்பதற்காக எத்தனையோ க பேர் வந்து அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய பலன். இவருக்கு ஞானம். இந்த சாலமோனை போல ஞானம் யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லி வேதத்தில் நம்ம படிக்கிறோம். அவருக்கு பலன், இவருக்கு ஞானம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பெண் விஷயத்தில் வீக்காக இருந்தாங்க. அப்படி தானே? சிம்சோன் பெண்ணுனால தான் விழுந்து போனார், கண்கள் பிடுங்கப்பட்டுச்சு கடைசியில். அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அவனுடைய அந்த பலத்தின் ரகசியம் அறியப்பட்டது, பெண்களால் வீழ்ந்து போனார். அதே போல் சாலமோனுடைய வாழ்க்கையும் பெண்களால் தான் கெட்டு போச்சு. அநேக அந்நிய ஸ்திரீகளை விவாகம் பண்ணி நிறைய மறுமனையாட்டிகளை அவர் வச்சுருந்தாருன்னு சொல்லி பார்க்குறோம். அதனால் அவர் அநேக கசப்பான அனுபவங்களை கடந்து வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகே, கடைசியில் ஒரே எழுத்தில் ரெண்டு பேருடைய பெயர் முடியுது, சிம்சோன், சாலமோன். கரெக்டுங்களா? சிம்சோன், சாலமோன். ஓகே, இதுதான் விடை. சிம்சோன், சாலமோன் என்பது விடை. அடுத்தது வந்து ஐந்தாவது மற்றும் கடைசி கேள்வி. இதை போல் நீங்கள் வீட்டில் உட்காந்து ரெண்டு பேரை போட்டு நீங்கள் சில தகவல்களை எழுதி கண்டுபிடிங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலையும் நடத்துங்க, சரிங்களா? ஒருவேளை நீங்கள் யூத் லீடராக இருக்கலாம், ஏதோ ஒரு வேளை இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நடத்தலாம், ஒருவேளை ஒரு நல்ல பைபிள் நாலேஜ் ஓரளவுக்கு தெரிந்து கொள்ளத்தக்க விதத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை நடத்தலாம். சிறப்பு பெண்கள் ஊழியங்கள், இப்படி பல ஊழியங்களை செய்கிறவங்க நீங்கள் அதுக்கேற்றாற் போல் பெயர்களை எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், இந்த நிகழ்ச்சியை நடத்தலாம். கடைசி கேள்வி, ரெண்டு பேருடைய பேரும் மூன்று எழுத்து, சரிங்களா? ரெண்டு பேருடைய பேரும் மூன்று எழுத்து. மறுபடியும் ரெண்டு பேர் பழைய ஏற்பாடு தான், ரெண்டு பேரும் பழைய ஏற்பாடு. ஓகே, கண்டிப்பாக முதல் தகவலில் கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான், ஏதோ ஒரு குருட்டாம்போக்கில் ஏதோ சரியாகலாம். ரெண்டு பேருமே பழைய ஏற்பாடு. ரெண்டு பேரும் விழுகைக்கு காரணமாக இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் விழுகைக்கு காரணமாக இருந்திருக்காங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ணனா நீங்கள் உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. ரெண்டு பேரும் ஒரு மருள விழுகை, அதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார்கள். இது ரெண்டாவது தகவல். மூன்றாவது தகவல், ரெண்டு பேரும் மனைவி பேச்சை கேட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் மனைவி பேச்சை கேட்டு விழுந்திருக்காங்க. அதுக்காக மனைவி பேச்சை கேட்காதுங்கன்னு சொல்ல வரல, நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது கேட்டுக்கிற வேண்டியதான், சரிங்களா? ஆனால் இந்த ரெண்டு பேரும் மனைவி பேச்சை கேட்டு விழுந்து போயிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஒருவேளை சில பேர் ஒரு பேரை கூட கண்டுபிடிச்சிருக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து ரெண்டு பேருடைய பேரும் ஒரே எழுத்தில் ஆரம்பமாகும். ரெண்டு பேருடைய பேரும் ஒரே எழுத்தில் ஆரம்பமாகும். யார் இவர்கள்? இது நான்காவது தகவல். கடைசி தகவல் என்னன்னா, ஒருவருடைய பெயர் ஆதியாகம புஸ்தகத்தில் வருது, இன்னொருவருடைய பெயர் எலியாவுடைய காலத்தில் வருது. ஒருவருடைய பெயர் ஆதியில் இருக்குது, இன்னொருத்தருடைய பெயர் எலியாவினுடைய காலகட்டத்தில் வருகிறது. யார் இவர்கள்? ஓகே, விடை என்பது ஆதாம், ஆகாப். ரெண்டு பேர் பேரும் பழைய ஏற்பாட்டில் இருக்குதா? விழுகை காரணமானவங்க, அப்படி தானே? நம்ம உடனே சொல்லுவோம் ஏவாள் தான் விழுகை காரணமானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் ஆதாமுக்கும் அது பங்கு இருக்குது, அப்படி தானே? நம்ம படிக்கிறோம் வேதத்தில் எப்படி படிக்கிறோம்? ஆதாமுக்குள் அப்படி தான் படிக்கிறோம். ஒரே ஆதாம் பண்ணின தவறு அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். அப்போது விழுகைக்கு காரணமான ஆதாம், அதே போல் விக்கிரக வணக்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய காரணராக இருந்தவர் இந்த ஆகாப் என்பதை படிக்கிறோம். எலியாவுடைய காலத்தில் அவருடைய சரித்திரம் நமக்கு சொல்லுது. ஜனங்களை வந்து விக்கிரக மார்க்கத்துக்கு தூண்டின இந்த மனிதன் விழுகைக்கு காரணமான இருவர். அடுத்து பார்த்தீங்கன்னா மனைவி பேச்சை கேட்டாங்க, அப்படிதானே? ஏவாள் பேச்சை கேட்டு தான் பழத்தை இவரும் சாப்பிட்டார் ஆதாம். என்னாச்சு பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாப் வந்து யேசபேல் பேச்சை கேட்டார். யேசபேல் வந்து அவங்க வந்து இவரை டாமினேட் பண்ணி சில காரியங்களை செய்கிறாங்க. அவருக்கு அந்த தோட்டம் கிடைக்காத போது என்ன செய்கிறாரு? அப்படியே அழுது புலம்புறாரு. அப்போது யேசபேல் வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க. அப்போது மனைவிக்கு ஒரு அடிமையாக இருந்திருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய பேரும் ஒரே எழுத்தில் ஆரம்பமாகுது, ஆதாம், ஆகாப். கடைசியாக ஆதியிலே சொல்லப்பட்டவர் ஆதாம், எலியா காலத்தில் சொல்லப்பட்டவர் ஆகாப். இப்படியாக இந்த கேள்விக்கான பதில் ஆதாம், ஆகாப் என்று நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆரம்பத்தில் தகவலை கொடுக்கும் பொழுது இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான், யாருக்குனாலும் கஷ்டம்தான். கேள்வியை நான் எடுத்துகிட்டு எனக்கே நீங்கள் இந்த கேள்வி கேட்டாலும் கஷ்டம்தான். ஆனாலும் ஒரு நம்முடைய வந்து திறன், நம்முடைய சிந்தனை திறனை சோதிக்கத்தக்கதாக இந்த கேள்வியில் இருக்கிறது. ஆகவே இதே போல் ஐந்து கேள்விகள் நான் கொடுத்துருக்கிறேன். இதே போல் நிறைய கேள்விகள் நீங்கள் எடுத்து நீங்கள் என்ன செய்யலாம், உங்களையும் நீங்கள் சோதிக்கலாம், அல்லது மற்றவங்களுக்கு இதை நீங்கள் எடுத்து சொல்லலாம். சரிங்களா? இதன் மூலம் நம்ம நிறைய ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். இதில் சொல்லப்பட்டுள்ள காரியங்கள் நன்மையான, அவங்ககிட்ட அந்த தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட நன்மையான காரியங்களை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதே போல் அவங்ககிட்ட என்னென்ன வீக்னஸ்லாம் இருந்துச்சோ அது நம்மகிட்ட இல்லாதபடிக்கு தேவன் தேவனிடத்தில் நம்ம கேட்டு அந்த வீக்னஸ்லேருந்து என்ன செய்யணும், விடுபடணும். ஆகவே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் வேத வினாவிடை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.